வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பொது சிவில் சட்டம் இந்தியாவில் அமலாக போகுதுன்ற ஒரு பெரிய டாக் வளம் வந்துகிட்டு இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவில் தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான இடத்த பிடிக்கிறது மதம், இது சார்ந்த விஷயங்கள். செகண்டரியாக பார்த்தீங்கன்னா சாதி ரீதியிலான விஷயங்கள். அப்படியே ஒவ்வொரு அடுக்குகளாக போயிட்டே இருக்கவங்க. இல்லை மொதல் ஸ்டேஜில் இருக்கிற மதம், இந்த விஷயம் சார்ந்து ரொம்ப வருஷமாக ஒரு விஷயம் விவாதத்திற்குட்பட்டதாக இருக்குது. வேற எதுவும் இல்லை, யூசிசின்னு சொல்லுவாங்க, அதாவது uniform civil code. இது எதுக்காகனா இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமான ஒரு பொது சட்டம், சிவில் சட்டம்னு சொல்லுவாங்க இது. அப்பேற்பட்ட இந்த சட்டத்தை இந்தியாவில் அமுல்படுத்தியே தீரணும் அப்படின்ட்டு மத்திய அரசு இப்போ ரொம்ப தீவிரமாக களமிறங்கியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு உண்மை புரியும், ஒரு மசோதா நாடாளுமன்றத்தோட இரு அவைகள் இருக்குல்ல, மக்களவை மாநிலங்களவை, அங்கே விவாதத்துக்கு போகுதுன்னா அந்த மசோதாக்கள் பெரும்பாலும் வெற்றி பெற தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்க பாஜக அவ்வளோ வலுவாக இருக்காங்க சென்ட்ரல்ல. ஸோ இதனால தான் அந்த uniform civil code சார்ந்த ஒரு முடிவு இருக்குல்ல, மத்திய அரசு எடுத்திருக்க இப்போ எடுத்திருக்க முடிவு, இதுக்கு வீரியம் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அவங்க இன்னும் ரொம்ப தீவிரமாக உள்ள இறங்கிட்டாங்கன்னா இந்த பல ஆண்டு காலமாக பேசு பொருளாக இருக்குல்ல இந்த சிவில் சட்டம், இது இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் ஆக இந்த வருஷம் பெரிய வாய்ப்புகள் இருக்கிறதா கணிப்பு முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல எதிர்கட்சிகள் இந்த முறை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைங்க, இந்தியாவில் பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட நம்பிக்கைகள் எல்லாத்தையும் சீர்குலைக்கிற மாதிரியும் அவங்களோட மத சட்டங்கள் இருக்குல்ல அதை ஃபுல்லாக நிந்திக்கிற மாதிரியும் தான் இந்த uniform civil code இருக்குன்னு அவங்க இப்போ வரைக்கும் கண்டனங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நின்றுகிட்டு இருக்குங்க இந்த விவகாரம். மத்தியில் எந்த அரசு ஆட்சி அமைச்சாலும் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை மட்டும் அமல்படுத்தவே முடியல. அதுக்கு காரணம் அப்பப்ப இருக்க எதிர்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்புகளை பதிவு பண்றது தான். மத்திய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு இவ்வளோ தீவிரமாக முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்காங்களா, இதே நேரம் இந்திய சட்ட ஆணையம் ஒரு டேட்டை ஸ்பெசிஃபை பண்ணி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த யூசிசி இருக்குல்ல, uniform civil code, இதை பத்தி மக்கள் யாரா இருந்தாலும் கருத்து தெரிவிக்கலாம். அதாவது மத அமைப்புகளை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, மத அமைப்புகளா இருந்தாலும் சரி, பொதுமக்களும் யாரா இருந்தாலும் இந்த யூசிசியை பத்தி உங்க மனசுல என்ன இருக்கோ அந்த கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த கருத்துக்களை தெரிவிப்பதற்கான கடைசி நாள் வர்ற பதினாலாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு? இந்திய சட்ட ஆணையமே சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட யூசிசியை பத்தி நீங்க எதிர்ப்பு மனநிலையில இருந்தாலும் சரி, ஆதரவு மனநிலையில இருந்தாலும் சரி, வர்ற பதினாலாம் தேதிக்குள்ள உங்க கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த மதங்களை கடந்த பொது சட்டம்னு சொல்லப்படுதுல யூசிசி, இது சார்ந்து இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு ஃபுல்லாக பார்த்துட்டோம். அதாவது மத்திய அரசு எவ்வளோ தீவிரமாக முயற்சி பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்திய சட்ட ஆணையம் சொல்லியிருக்க விஷயம். இதுக்கப்புறம் தாங்க இந்த சட்டத்தை பற்றியே ஃபுல்லாக நம்ம பேச போகிறோம். நம்ம இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற நாடுகள் மாதிரி கிடையாது. ஏன்னா மற்ற நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் ஒரு நாலஞ்சு மதங்கள், ஒரு சில மொழிகள், இப்படி தான் ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். இந்த சடங்குகள் எடுத்துக்கிட்டாலும் ரிச்சுவல்ஸும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மதங்கள் இருக்குது. அந்த மதங்களுக்கு கீழே சாதி பிரிவுகள்னு அத்தனை இருக்குது. சடங்கு சம்பிரதாயமும் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். இவ்வளோ வேற்றுமைகள் இருக்கிற நாடு தான் நம்ம இந்தியா. அதனால தான் சர்வதேச அரங்கில் இந்தியா அப்படின்னாலே வேற்றுமையிலும் ஒற்றுமை கொண்ட ஒரு நாடுன்னு ஒரு பெரிய அடையாளம் நம்மளுக்கு இருக்க தான் செய்யுது. அப்பேற்பட்ட அடையாளத்தையே அசைச்சு பார்க்குற ஒரு கோடு தான் இதுன்னு பல பேரும் கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா different types of personal laws இருக்கு. பர்சனல்னா தனிப்பட்ட விஷயங்கள், அதாவது திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்து நடக்கிறதா இருக்கட்டும், இந்த பரம்பரை வாரிசு அந்த சொத்து உரிமைலாம் இருக்குல்ல அந்த விஷயமா இருக்கட்டும், தத்தெடுக்கிறதா கூட இருக்கட்டும்ங்க. இது போல தனிப்பட்ட விஷயங்கள்ல இங்க பொதுவான சட்டம் அப்படின்ற ஒண்ணு கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாது. இங்க பர்சனல் லாஸ் தான் நிறைய இருக்கு. அவங்க ஃபாலோ பண்ற மதங்கள் இருக்குல்ல, அந்த மதங்கள்ல என்னென்ன விதிகள்ல அவங்க ஃபாலோ பண்றாங்களோ அதுதான் சட்டமா அவங்க ஏத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் களைஞ்சி இந்த பர்சனல் லான்ற விஷயத்துலையும் பொதுவான ஒரு சட்டம் இருக்கணுன்றதான் மத்திய அரசோட தார்மீகமான நோக்கமே. ஸோ இந்த ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணதான் அவங்க இவ்வளோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த யூசிசி இருக்குல்ல, uniform civil code, இதை பத்தி நம்ம இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது நம்ம இந்திய அரசியலமைப்போட ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர்லங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூசிசி மூலமா குடிமக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில கொள்கையில வழிகாட்டுதல் கோட்பாடுகள் இருக்குல்ல, நிறைய அம்சங்கள், இதுல முக்கியமானது இந்த யூசிசியை இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏப்பா கான்ஸ்டியூஷன்ல இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு மாநில அரசு அதை பண்ணிருக்கலாமே, எதுக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டம் அப்படின்றது மக்களுக்காக இயற்றப்பட்டதுதான். அந்த மக்களோட உரிமை பறிக்கப்படுது அப்படின்னா மாநில அரசுகள் அந்த விஷயத்துல பெருசா ஈடுபாடு காட்ட மாட்டாங்களா? இப்போ வரைக்கும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலி சென்சிட்டிவ் டாப்பிக்கா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் இருக்கு. சரி ரைட்டு, மதங்கள் சார்ந்து வாங்களே, ஏன்னா இதோட அடிப்படை தானே. டிஃப்ரெண்ட் சிவில் கோட்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்குங்க. இது எத்தனை பேர் தெரியும்? ஏன்னா பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் பர்சனல் லைஃப் சார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரே சட்டம் தான் இருக்குன்னு. அப்படி கிடையாது, தனிப்பட்ட சட்டம் தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் பர்சனல் லாஸ் நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு மதங்களை பிரதானமான மதங்களாக பார்ப்போம். அதாவது பாப்புலேஷன் பேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா Hindus, Muslims, Christians and Sikhs. இந்த நான்கு மதங்கள்லையும் பர்சனல் லாஸை தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக புரிய வைக்கிறதா இருந்தால் இது எல்லாத்தையும் நான் செக்ரிகேட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஹிந்து பர்சனல் லாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பண்டைய கால பழக்க வழக்கங்கள், குறிப்புகள், அப்புறம் அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க பாருங்க, இப்படி தான் வாழணும், இப்படி வாழ்ந்தாதான் நீ இந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறன்னு அர்த்தம், அது இதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த டைமில் மதமே இல்லை, மார்க்கம் தான் வாழ்க்கை நெறிமுறையாக மட்டும் தான் இருந்துச்சு எல்லா விஷயமும். அது காலப்போக்கில் அப்படியே மதமாக மாறிடுச்சு. இந்துசத்துக்காக பற்றி மட்டும் இவ்வளோ பேசல, எல்லா மதங்களும் அப்படி தான் வந்தது. ஸோ இந்த பண்டைய கால குறிப்புகள் எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த ஹிந்துவிசம் அப்படின்ற விஷயம் மதமாக வெளியே வந்து நிற்குது. இதுலேருந்து வந்ததா இந்த சட்டம்ங்க. அதை இப்படி இப்படி வாழணும்னு சொல்லி குறிப்புகள் இருக்குல்ல, அதை வச்சு தான் சட்டமே உருவாக்கிட்டாங்க.
Hindu Marriage Act nineteen fifty five, அதாவது ஹிந்து திருமண சட்டம்னு சொல்லுவாங்க. இதன்படி தான் நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு ஹிந்துக்களுக்கும் திருமணமும் நடக்குது, விவாகரத்தும் நடக்குது. இதெல்லாம் இந்த சட்டப்பிரிவின் கீழே வந்துடும். அடுத்ததா Hindu Succession Act nineteen fifty six, இது இந்த பரம்பரை விவகாரம், வாரிசு விவகாரம் இதெல்லாம் இங்கே வந்துடும். இதுல என்ன ஒரு தற்செயலான நிகழ்வுனா, ஹிந்துஸ்க்கு மட்டுமான சட்டம் இது கிடையாதுங்க. இந்த பரம்பரை வாரிசு விவகாரத்துல புத்திஸ்டா இருக்கட்டும், ஜெயின்ஸா இருக்கட்டும், சீக்ஸா இருக்கட்டும், இவங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும். ஹிந்து பெண்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு சொத்தில் சம உரிமை அப்படின்றதையும் இதே சட்டம் தான் வரையறுக்குது. ரெண்டாவதா முஸ்லீம் பர்சனல் ஆக்குவாங்களே, இந்த இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷரியா இருக்கு பார்த்தீங்களா, இது அடிப்படையில தான் அவங்களோட சட்டம் இருக்கும். இதை இஸ்லாமிக் லான்னு சொல்லுவாங்க, ஷரியா லா அப்படின்னு சொல்லுவாங்க. The Muslim Personal Law Sharia Application Act nineteen thirty seven, இதன்படி தான் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஓகேவா? இந்த திருமணம் முடிஞ்சது கையெழுத்து போடுற செரிமனிலாம் நடக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இங்கிருந்து வர்றது தான். அவங்களுக்கு டிவோர்ஸ் நடக்கிறதும் இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான். இந்த தலாக் விவகாரம்லாம், முத்தலாக் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, இதெல்லாம் இங்கே வர்றது தான். இன்ஹெரிட்டன்ஸ், இந்த பாரம்பரியம் வாரிசு அந்த விஷயமா இருக்கட்டும், மெயின்டெனன்ஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் இந்தியாவில் வாழ்ந்துகிட்டு இருக்க இஸ்லாமியர்கள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. மூணாவது கேட்டகரியில் எல்லாருமே கொண்டு வந்துடலாம். அதாவது Christians, Parsis and Jews. Indian Succession Act of nineteen twenty ஃபைவ்னு ஒன்று இருக்குங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவ பெண்கள் இருக்காங்களே, இவங்களை பேஸ் பண்ணி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும். அதாவது இவங்களோட குழந்தைங்க அப்படி இல்லைன்னா இவங்க யாருக்கா ரிலேட்டிவ்ஸாக இருக்காங்க அப்படின்னா அதை ஒரு பேஸாக வச்சு சொத்துல பங்கு இவங்களால பெற முடியும். ஒன்று. இந்த பார்சி விதவைகள் இருக்காங்களே, விடோஸ், இவங்களுக்கு என்ன ஒரு அம்சம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, குழந்தைங்களோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அந்த குழந்தைங்க பேர்ல குறிப்பிட்ட நபரோட சொத்துல இருந்து சம உரிமை இவங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது கணவர் இறந்த பிற்பாடு அவரோட சொத்துக்கள்னு பூர்வீகமா இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுவா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும். ஸோ பார்சி விதவைகளுக்காக எந்த ஒரு விஷயம் புரியுதா? ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு சட்டம், அந்த ஒவ்வொரு சட்டத்தை ஃபாலோ பண்ற அளவு தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாமே தனிநபர் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள். இந்த கான்டென்ட்டோட பேசிக் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா பார்க்கலாம். இந்த யூசிசி விவகாரத்துல பல ஆண்டுகளா சர்ச்சை தொடர்ந்துகிட்டு இருக்குல்ல, இந்த சர்ச்சை தொடர்றதுக்கு ஐந்து காரணங்கள் தான் பிரதான காரணமா பார்க்கப்படுது. நிறைய காரணங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, ஆனா அஞ்சு தான் பிரதானமா பார்க்கப்படுது. இல்லை, முதல் காரணம் என்னன்னா, சிலர் பயப்படுறது ரிலீஜியஸ் அண்ட் கல்ச்சுரல் டைவர்சிட்டி, அதாவது மதம் மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மை இருக்குல்ல, இது எங்கேருந்து காலி ஆயிடுமோ அப்படின்ற பயம். இதை வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவோட அடையாளமே வேற்றுமையில் ஒற்றுமை தான். பொது சட்டம் அப்படின்ற ஒண்ணுத்தை மட்டும் நீங்க சொல்லி கொண்டு வந்துட்டீங்க இந்தியாவில் அப்படின்னா ஒருத்தரோட சட்டம் பிறர் மேல திணிக்கப்படுறான்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப மத்திய அரசு இந்த சிவில் லாவை கொண்டு வராங்க அப்படின்னா ஹிந்து மார்க்கத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் அப்படியே இவங்க சட்டம் சிவில் லான்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்க இஸ்லாமியர்களும் அதையே பின்பற்ற வேண்டியிருக்கும், கிறிஸ்தவர்களை பின்பற்ற வேண்டியிருக்கும், சிறுபான்மையினர் எல்லாருமே அதை மட்டும் பின்பற்ற வேண்டியிருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒருத்தரோட மத செயல்பாடுகளை மற்ற மதத்தர் மேல திணிக்கிற விஷயமா அது இருக்கலான்னு அவங்க சொல்றாங்க. இதனால மத சுதந்திரம் முழுமையா பறிக்கப்பட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா உங்களோட நம்பிக்கை உங்களுக்கு பெருசுனா எங்களோட நம்பிக்கை எங்களுக்கு தாங்க பெருசு. நம்பிக்கையில யாருமே இன்வால்வ் ஆகல. ஆனா பொது சட்டம் சொல்லிட்டு குறிப்பிட்ட மதம் சார்ந்து எதனா நீங்க கொண்டு வந்துட்டு அதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா எப்படிங்க இருக்கும்? ஸோ இதனால இந்தியாவோட ரிலீஜியஸ் அண்ட் கல்ச்சுரல் டைவர்சிட்டியே பாதிக்கப்படும் அப்படின்றாங்க. ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ப்ரொடெக்ஷன் ஆஃப் மைனாரிட்டி ரைட்ஸ்ன்றாங்க. இதுக்கு பங்கம் ஏற்பட்டுருன்றாங்க. அதாவது யூசிசியால மத அடையாளம் கண்டிப்பா இழக்கப்பட்டுரும். ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த ஒரு சட்டமே இந்தியாவில் வருது, எல்லாருக்குமே அந்த சட்டம் தான் அப்படின்னு சொன்னாங்கனாக்கா மத அடையாளம் யாருக்குமே இல்லாம போயிடும். சிறுபான்மையினருக்கான சலுகைகள் இருக்குல்ல, அது பறிக்கப்பட்டுரும். ஏன்னா லா மட்டும் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிறுபான்மை பெரும்பான்மை பெருசா பார்க்க முடியாது. இப்போ இருக்க மைனாரிட்டிக்கு ஃபுல்லா நீங்க கவர்மெண்ட் மூலமா சலுகைகள் கொடுத்துட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்பேற்பட்ட சலுகைகள் இந்த யூசிசியால பறிக்கப்படுற வாய்ப்பு இருக்கு. இந்த சலுகைகள் பறிப்போடு மைனாரிட்டிஸ்க்கான உரிமைகளையும் சேர்த்து பறிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்தியாவில வாழ முடியாத சூழல் எங்களுக்கு ஏற்பட்டுரும்னு சிறுபான்மையின மக்கள் பல பேரும் இந்த ஒரு அதிருப்தியை எதிர்ப்பா பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கன்சிடரேஷன்ஸ். இது நம்ம எதுலையுமே தவிர்க்க முடியாது. இந்த யூசிசி விவகாரத்தில் மட்டும் இல்லை, வேற எதுலையுமே தவிர்க்க முடியாது. அதாவது அரசியல் காரணங்களுக்காக, இன்னும் வெளிப்படையாக சொல்றதா இருந்தா ஓட்டு வங்கி அரசியல் இருக்குல்ல, இதுக்காக சில அரசியல் கட்சிகள் இந்த யூசிசியில நல்ல விஷயங்கள்னு ஒன்று ரெண்டு இருந்தாலும் அதை வெளி உலகத்துக்கு பெருசா பிரச்சாரம் பண்ணாம பிரச்சனைக்குரிய அந்த விஷயங்களை பத்தி மட்டும் எடுத்து பேசி பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ இந்த யூசிசியோட பாதகங்களை பெருசா இவங்க சொல்லி சொல்லியே தொகுதி மக்களை ஃபுல்லா இந்த ஒரு சட்டத்துக்கு எதிராக அவங்க மாத்தி விடுறாங்கன்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த பொலிட்டிக்கல் கன்சிடரேஷன் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த யூசிசி விவகாரத்துல பெரிய ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்கு. இது ஆக்சுவலா மத்தியில யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, மாநிலத்துல யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, இது தொடர்கதையா இருக்குதுன்றதான் சில பேரோட கருத்தா இருக்கு. நாலாவது காரணம் gender equality and women's rights. அதாவது பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கான உரிமைகள், எதுக்கு பங்கம் ஏற்பட்டுரும்பா இந்த யூசிசியால அப்படின்ற ஒரு எதிர்ப்பு பதிவு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த யூசிசி மட்டும் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் எல்லா விஷயத்திலையும் சம அந்தஸ்து சம உரிமைகள் கிடைக்குன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு அப்படின்றாங்க. அதுவும் marriage, divorce, inheritance and maintenance, இந்த எல்லா விஷயங்கள்லையும் ஒரு ஆணுக்கு கிடைக்கிற விஷயம் பெண்ணுக்கு கிடைக்குமா அப்படின்னா பெண்ணுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அந்த யூசிசியை கொண்டு வரீங்கன்னா ஆணோட நிலைமை என்ன, அது இதுன்னு ஜெண்டர் சார்ந்தும் உரிமைகள் சார்ந்தும் இப்ப ஏற்பட்ட கலைபுர கருத்துக்கள் போய்கிட்டு இருக்கு. இதுல ஐந்தாவது அல்டிமேட்டான காரணம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நேஷனல் இன்டெகிரேஷன் சொல்றாங்க, தேசிய ஒருமைப்பாடு. அதாவது மத நம்பிக்கைகள் எல்லாமே இந்த யூசிசி வந்துருச்சு அப்படின்னா வழக்கொழிஞ்சு போயிடும் இந்தியாவில், சடங்கு சம்பிரதாயமே இல்லாம போயிடும். ஏன்னா இந்தியாவில் பலதரப்பட்ட மதங்கள் இனங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு இனத்திலையும் ஒவ்வொரு சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ண ஒவ்வொரு மதத்துல ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க ஒரே சட்டம்னு கொண்டு வந்துட்டா யார் எதை ஃபாலோ பண்ணுவா, எல்லாமே வழக்கொழிஞ்சு போயிடும். வேற்றுமைகளே இல்லாத நாடா இந்தியா இப்போ வரைக்கும் இருக்கு. ஆனா அந்த யூசிசி வந்துருச்சு அப்படின்னா இந்தியாவோட அந்த அடையாளம் இருக்குல்ல, வேற்றுமையில் ஒற்றுமை நாடுன்னு, அந்த அடையாளமே இழக்கப்பட்டுரும் அப்படின்றாங்க. இதோட ஃபைனல் அவுட்புட்டா ஒருமைப்பாடற்ற ஒரு நாடா இந்தியா மாற வாய்ப்பு இருக்கிறதா இந்த தரப்புல இருக்கவங்க எச்சரிக்கிறாங்க. மக்களே, யூசிசி அப்படின்னா என்ன, எதுக்காக இது சார்ந்த விவாதம் போய்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் யூசிசி இந்தியாவில இம்ப்ளிமெண்ட் ஆகாததுக்கு காரணம் என்ன, இம்ப்ளிமெண்ட் பண்ணால் என்ன நடக்கலாம்னு சிலர் சொல்கிறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணாட்டி என்ன நடக்கும்னு பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். இல்லை இந்த பக்கம் அந்த பக்கம்னு இல்லைங்க, ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதை பொதுவாக உங்கள் காதுகளை போட்டேன். வர்ற பதினாலாம் தேதி வரைக்கும் மக்களோட கருத்துக்களை கேட்கறதுக்கு அரசு தயாராக இருக்கு. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக பதிவு பண்ணலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது மக்கள் நீங்கள் தான். இதில் நீங்கள் மத நிந்தனைகள், சாதிய நிந்தனைகள், மற்ற விஷயங்களை நீங்கள் பார்த்து முடிவெடுக்கிறத விட அடுத்த சந்ததி இருக்குல்ல, நமக்கு அடுத்து வர்றவங்க, அவங்க நலன் சார்ந்து முடிவெடுங்க. நான் எதையுமே உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலைங்க, பொதுவாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க. இந்த யூசிசி வந்தால் சரியா இருக்குமா, இல்லை அரசியல் சித்தாந்த அடிப்படையில் தான் இதையே உருவாக்க போறாங்க, எதுக்கு நாம எதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்கள் கையிலே விட்டுற மக்களே. ஸோ கடைசி தேதி முதலே சொல்லிட்டேன், அதை மைண்டில் வச்சுக்கோங்க, கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.